ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான மோட்டிவேஷன் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Oh my God, why me? கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இப்படி பிரச்சனை கொடுத்துட்ருக்க, போதும்டா சாமி முடியலை அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிச்சிருப்போம். சந்தோஷம் மட்டும் ஒத்தையடி பாதையில் மெதுவாக வருது, ஆனால் பிரச்சனை மட்டும் எட்டு வழி சாலையில் வேகமாக வருது. வாழும்போது ஆயிரத்தெட்டு பிரச்சனை, அதுவும் நல்லவனா வாழ்ந்தா ரொம்ப பிரச்சனை. செத்தாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் நல்லவனா வாழ்ந்து சாகணும். என்னைக்கோ போக போற சொர்க்கத்துக்கு நல்லவன் தினம் தினம் சாகணுமா? சொர்க்கவாசல் எங்க தான் இருக்கு? ஆக்சுவலா ஆசைகளுக்கு தான் எதிர்காலம் தேவைப்படும். ஆனந்தமாக வாழ்வதற்கு நிகழ்காலம் போதும். காலங்கள் மாறுவதில்லை, மாறுவது மனித மனமே. நம் கற்பனைகள் என்னவோ கேலண்டர் போல வருடா வருடம் மாற்றமடைந்து கொண்டேதான் இருக்கிறது. நம் நிலைமை என்னவோ கேலண்டரை தொங்கவிடும் ஆணியை போல அதே இடத்தில் அப்படியே இருக்கிறது. பிரச்சனை ஒரு கல் போன்றது. அதை கண்ணருகில் வைத்து பாருங்கள், உலகையே மறைத்துவிடும். அதுவே தூரத்தில் வைத்து பாருங்கள், அந்த கல் இருப்பது கூட கண்ணுக்கு தெரியாது. அவ்வளோதாங்க வாழ்க்கை. ஆசைதான் அழிவுக்கு காரணம் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்றாங்க. ஆனா நான் சொல்றேன், தகுதிக்கு மீறி நீ ஆசைப்படு. ஏன்னா அப்போதான் உன் தகுதியை வளர்த்து கொள்ற முயற்சி வந்து நீ கண்டிப்பா செய்வ. ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதில் வரும் வலி மற்றும் வேதனைகளை அனுபவித்துத்தான் கடக்க வேண்டும். அப்போதுதான் நம் தன்னம்பிக்கையின் பலம் மற்றும் பலவீனத்தை உணர முடியும். நண்பன் யார், துரோகி யார் என்று அடையாளம் கண்டுகொள். உண்மையானவர்களோடு வாழ்க்கை பயணத்தை அமைத்துக்கொள். உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்தில் கோபுரமாய் இருப்பதை விட உணர்வுகளை மதிக்க தெரிந்த இடத்தில் குப்பையாய் இருப்பது மேல். உயர்வான சிந்தனை, அயராத உழைப்பு, சரியான திட்டமிடல், நேர்மையான செயல்பாடு இருந்தால் உன்னை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது. இலைகள் உதிர்வதால் மரங்கள் வாடுவதில்லை, மீண்டும் புதிய இலைகளை தோற்றுவிக்கும். தோல்வி வந்தால் வாடாதே, புதிய இலக்கை நோக்கி பயணம் செய். நாம் பிறருக்கு தேவை என்றால் கண்டு கொள்ளப்படுகிறோம், கவனிக்கப்படுகிறோம். அதுவே தேவையில்லை என்றால் காயப்படுத்தப்படுகிறோம், கழட்டி விடப்படுகிறோம். இதுக்கெல்லாம் பயந்தா வாழ முடியுமா என்ன? ஆமை ஆயிரம் முட்டை போட்டுவிட்டு அமைதியாக இருக்கும். ஆனா கோழி ஒரு முட்டை போட்டுவிட்டு ஊரையே கூப்பிடும். இங்கு சிலர் செய்யும் உதவிகளும் அப்படிதான்.
தூற்றுவோர் துணை நிற்கப் போவதில்லை, வாழ்த்துவோர் வழி சொல்லப் போவதில்லை. கஷ்டமோ நஷ்டமோ, வாழ்வோ சாவோ, தனித்து நின்றாலும் துணிந்து போராடு, வெற்றி நிச்சயம். தேடுதல் தாங்க வாழ்க்கை. தொடர்ந்து தேடிக்கொண்டே இருங்க. பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடு, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடு, நல்ல உறவு கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடு, நல்ல வாழ்க்கையே கிடைக்கும். தேடாமல் எதுவும் கிடைப்பதில்லை. தேடுதல் தான் வாழ்க்கை. உன் வாழ்வில் வரும் சிக்கல்களை கடக்கும்போது சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர் யாருமே இல்லை. சிக்கலில் இருக்கும்போது நேர்மையாக இருங்கள். செல்வம் இருக்கும்போது எளிமையாக இருங்கள். அதிகாரத்தில் இருக்கும்போது கண்ணியமாக இருங்கள். கோபத்தில் இருக்கும்போது அமைதியாக இருங்கள். கவலை இல்லாத வாழ்வை கடவுள் யாருக்கும் கொடுப்பதில்லை. ஆனால் அந்த கவலையை கடந்து வரும் இதயத்தை அனைவருக்கும் கொடுத்துள்ளார். நம் வாழ்க்கையில் இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, இன்று என்ன நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். நாளை என்ன நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இதற்கு இடையில் நாம் அழுவதனாலேயோ புலம்புவதாலேயோ எதுவும் மாறப்போவது இல்லை. வாழ்க்கையின் விதி எதை நோக்கி பயணிக்கிறதோ அதை நோக்கி பயணிப்போம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாயிருங்கள். எதிர்பார்த்த ஒன்று விரைவில் வந்துவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வெளியான சொர்க்கவாசல் என்ற படத்துல உடுமலை நாராயண கவியின் எங்கே சொர்க்கம் என்ற அற்புதமான பாடல் ஒன்று உண்டு. அதை சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த உலகம் விட்டு இறந்த பின்னே இன்புறம் சொர்க்கமெனில் ஏமாந்து போவீரே. எங்கே சொர்க்கம் எங்கே சொர்க்கம் என்றே தேடுவீர், ஏமாந்தே ஓடுவீர். அது அங்கே இல்லை, இங்கே உண்டு. அன்பால் நாடுவீர், ஒன்றாய் கூடுவீர். தன்னந்தனியே தவம் புரிந்தே சமாதியாக போவீரா? சம்சாரம் பிள்ளை சுற்றத்தோடு வாழ்ந்து கொஞ்ச வாரீரா? பஞ்சமில்லா நாடு உயர் மிஞ்சும் வயலும் தோட்டம் காடும் மேன்மையான சொர்க்கந்தான். நெஞ்சில் ஈரம் நேசம் அன்பு உள்ளார் காண்பது சொர்க்கம், அது இல்லார் காண்பது நரகம். நினைவை மொய்க்கும் நிம்மதியே சொர்க்கம், அது நீதியின் பக்கம். நூலோர் சொல்லும் சொர்க்கம் மேலோகம்தான், அன்பின் மேலோர் கண்ட சொர்க்கம்.
எங்கே சொர்க்கம் எங்கே சொர்க்கம் என்றே தேடுவீர், ஏமாந்தே ஓடுவீர். அது அங்கே இல்லை, இங்கே உண்டு. அன்பால் நாடுவீர், ஒன்றாய் கூடுவீர். எவ்வளவு ஆழமான அற்புதமான வரிகள்! இதை விட சிறப்பா யாரும் சொல்லிட முடியாது. உண்மைதாங்க, நம்ம எல்லாருக்குமே வேண்டியது போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலமில்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு. செத்த பின்பு சொர்க்கம் எதற்கு? எல்லோரிடமும் அன்பாக இருந்து பார், இந்த பூமியே சொர்க்கம் உனக்கு. ஆம், அர்த்தமுள்ள வாழ்வை அற்புதமாக மாற்றுவது நட்பு. அர்த்தமற்ற வாழ்வை அர்த்தமுள்ளமாக மாற்றுவது அன்பு. அன்பே சிவம். நன்றி. அன்புடன் என்றும் வாழ்க வளமுடன்.